யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்துக்குள் புகுந்த இனம் தெரியாத இருவர் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான காரைநகர் சாலையின் சாரதி மற்றும் காப்பாளர் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு தப்பியோடியுள்ளனர். இன்றைய தினம் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. யாழ் பேருந்து நிலையத்துக்குள் இனம் தெரியாத இருவர் ஹெல்மெட், கத்தரிக்கோல் மற்றும் சோடா போத்தல்களுடன் வந்துள்ளனர். இதன்போது காரைநகர் சாரதிக்கு அவரது தலையில் சோடா போத்தல்களால் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். அங்கு நின்ற காப்பாளர் ஏன் தாக்குதல் நடாத்துகின்றீர்கள், இது தொடர்பில் போலீசுக்கு செல்லலாம் என்று கூறவே அவர் மீதும் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான இருவரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்கள் இருவரும் போலீஸ் வருவதை பார்த்துவிட்டு பழக்கடைக்கு பின்னால் உள்ள வேலியால் தப்பி சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பேருந்து நிலையத்துக்குள் புகுந்து தாக்குதல் நடாத்தப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.